Senthamizhan T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் தாண்டவமூர்த்தி.
நான் உங்கள் நேருஜி குணசேகரன். சார், இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம்னா, சார் தான் சார். இந்த சார்னா என்ன சார்?
இந்த சாருனா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் அப்படிங்கிற ஒன்று கொடுத்துருக்காங்க.
ரிவிஷன்.
இது சிம்பிளாக சொல்லணும்னா கபடி குழுவில் பரோட்டா சூரி வந்து நீங்கள் கல்லாட்டம் ஆடுறீங்க, மொத்தமாக கோட்டை அழிச்சிருக்கேன், நான் ஃபர்ஸ்ட் இருந்து சாப்பிட்றேன்னு சொல்லுவாங்க இல்லையா?
வெண்ணிலா நம்ம
அது மாதிரி ஏற்கனவே நம்மகிட்ட வாக்காளர் பட்டியல் இருக்கு.
ஆமாங்க. இருக்கு.
அதில் வந்து இறந்தவர்களுடைய அந்த பதிவு சிலதெல்லாம் நீக்காமல் இருக்கு, இந்த மாதிரி சில சின்ன சின்ன தவறுகள் இருக்குது, அதனால நீங்கள் மொத்தமாக அழிச்சிட்டு நான் இப்போ ஃபர்ஸ்ட் இருந்து நான் கணக்கு எடுக்கிறேன் அப்படிங்கிறது தான்.
ஓ! ஓ! இது அப்ப அந்த கள்ள நோட்டு ஒழிக்கிற மாரி. ஆயிரம் ரூபாய் நோட்டெல்லாம் ஒழிச்சா கள்ள பணம் அழிஞ்சிருங்கிற மாதிரி.
ஆ கரெக்டு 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 இந்த டிமானிட்டைசேஷன் அவங்க கொண்டு வந்தாங்க இல்லையா, அதே மாதிரி இப்போ ரெண்டாவது அது வந்து முதல் பிளண்டரு.
ஆமாங்க. ம். அந்த ம் ஆமாங்க.
நிறைய பிளண்டர் பண்ணியிருக்காங்க.
பிளண்டர் பண்ணியிருக்காங்க.
அந்த பிளண்டர்ல இது ஒரு பிளண்டரு.
பிளண்டர்.
ஆமாம், இது இப்போ இது என்ன பண்ணியிருக்காங்கன்னா பழைய வாக்காளருடைய எதையுமே கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க பட்டியலையே. அதாவது ரெண்டாயிரத்தி இரண்டு இருபத்தி ரெண்டு வருஷத்து இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி யார் ஓட்டு போட்டிருக்காங்களோ, சரிங்களா, அவங்களுக்கு அவங்கள தான் வந்து இவங்க கணக்கு எடுத்துப்பாங்க அந்த பட்டியல.
ம். முன்னாடி. ம். ஓகே.
அதாவது கணக்கு எடுத்துப்பாங்கன்னா அந்த பட்டியல் வச்சுப்பாங்க.
ஆ.
ஆனால் அவங்க கிட்ட கூட நேரடியாக அந்த ஃபார்மை போய் கொடுத்து அவங்க ஃபில் பண்ணி, நான் இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி ரெண்டில் நான் ஓட்டு போட்டிருந்தேன், என்னுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண் இது அப்படின்னு சொல்லி தன்னுடைய பேர், மனைவி பேர், அப்பா பேர், அம்மா பேர், பக்கத்து வீட்டுக்காரர் பேர், எதிர்த்து வீட்டுக்காரர் பேர், இந்த மாதிரி எல்லாம் எழுதி அவங்க கையெழுத்து போட்டு கொடுத்ததுனால தான் திருப்ப அவங்களை வந்து வாக்காளராக சேர்த்திப்பாங்க.
ம்.
இப்போ அந்த ஃபார்மை வந்து நீங்கள் ஏற்கனவே ஓட்டு போட்டிருந்தாலும், பத்து முறை போட்டிருந்தாலும், இரண்டு முறை போட்டிருந்தாலும், நீங்கள் இந்த படிவத்தை கொண்டு போய் கொடுக்கல அப்படின்னா உங்களை வாக்காளர் பட்டியலிருந்து எடுத்துருவாங்க.
எடுத்துருவாங்க.
ஆமாம், இதுக்கு பேர் தான் வந்து சிறப்பு தீவிர திருத்தம்.
திருத்தம்.
ஆமாம், S I R, special revision, special intensive revision அப்படின்னு.
S I R. Revision. Sir revision test வச்சு பார்த்துருக்கேன். ஆனா இந்த சார் வந்து வைக்கிற ரிவிஷன் இருக்கே, ஐய்யயோ!
ஆமாம், இது ரொம்ப கொடுமையாக இருக்குது. இது இது என்னன்னா, அவங்க இந்தி காரங்க வடநாட்டவர்கள் வந்து இங்கே தங்கி இருக்கிறவங்களை மிக எளிமையாக வாக்காளர் பட்டியல் உள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு ஒரு முயற்சியாக தான் வந்து இது எல்லாருமே பார்க்குறாங்க.
ஆமா.
அந்த மாதிரியான குளறுபடிகள் நடக்கிறதுக்கு தொண்ணூறு சதவீதம் வாய்ப்பு இதில் வந்து அந்த அதுக்கான கேட் வந்து முழுமையாக ஓப்பன், கேட் இல்லை ஜன்னல் எல்லாமே இதில் வந்து ஓப்பன் ஆயிருக்கு.
முழுமையா இருக்கு.
ஏன்னா இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற வாக்காளர்கள் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு போட்டிருந்ததுன்னா அந்த லிஸ்ட்டு அவங்ககிட்ட இருக்குது.
இருக்கு.
அதுக்கப்புறம் நீங்கள் ஓட்டு போட்டிருந்தாங்க கூட உங்களை கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க.
ம்.
அப்போ அவங்கள என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய, அதாவது இப்போ நீங்களே இருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு போட்டிருக்க மாட்டீங்க.
ஆமாங்க.
அப்போது நீங்கள் உங்கள் அப்பாவோ அம்மாவோ எனக்கு ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா உங்களை கணக்கில் எடுத்துப்பாங்களாமா.
எடுத்துப்போம். ஓ!
இந்த ரெண்டுலேயும் இல்லை அப்படின்னா பன்னெண்டு சான்று ஆவணங்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது ரேஷன் கார்டு, உங்களுடைய கல்வி சான்றிதழ், நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட், இந்த மாதிரியான சில சான்றாவணங்கள் சொல்லியிருக்காங்க.
ம்.
இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியாக அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது எதுவுமே இல்லைன்னா பரவாயில்ல, ஆதார் கார்டு இருந்ததுன்னா கூட நீங்கள் வாக்காளராக சேர்த்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான உள்ள ஒரு லூப் ஹோல் வச்சுருக்காங்க.
சேர்த்துக்கலாம். <laughs> ஆமாங்க.
புரியுதுங்களா? இது வாக்காளர் அடையாளம் தான் எல்லாத்துக்கிட்டையுமே இருக்குது, அதை மட்டுமே வச்சிருப்பாங்க.
எல்லாத்துட்டயுமே இருக்கு.
இது எதுக்காக அப்படின்னா, இந்த கொடுத்த பன்னெண்டு சான்று ஆவணங்கள் வந்து இந்த வடவர்கள் இந்திக்காரங்க கிட்ட இருக்காது.
ஹிந்திக்காரங்க இருக்காது. ம், ம்.
சரிங்களா? இங்கே ஆதார் கார்டு மட்டும் இந்த ப்ரெசன்ட் அட்ரஸில் மாற்றிட்டு கோயம்புத்தூர்லேயோ சென்னையிலேயோ திருப்பூர் பனியன் கம்பெனிலேயோ ஏதோ ஒரு இடத்துல ஆதார் கார்டை மட்டும் வச்சு அவங்க இது பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்.
அந்த ஆதார் கார்டை வச்சு அவங்க எளிமையாக உள்ள வாக்காளராக ஆகிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு லூப் ஹோலுக்காக தான் இதை முழுக்க முழுக்க வந்து அது பண்ணியிருக்காங்க.
வாக்கு செலுத்த முடியும். பண்ணியிருக்காங்க.
ஆனால் இதில் என்ன அப்படின்னா, திமுக வந்து முழுக்க முழுக்க நான் பயங்கரமாக எதுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கத்தி சண்டை கம்பு சண்டை எல்லாம் வந்து போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளி உலகத்துக்கு காட்டிட்டு இந்த சிறப்பு தீவிர இந்த திருத்தத்தை வந்து போடுறதுக்காக இங்கு இருக்கக்கூடிய அங்கன்வாடி ஊழியர்கள், சத்துணவு ஊழியர்கள், கிராம நிர்வாக உதவியாளர்கள், இந்த மாதிரியான கீழ்நிலையில அடிமட்ட பணியாளர்களாக இருப்பாங்களே, அவங்கள எல்லாத்தையும் போட்டு கசக்கி புழிஞ்சிட்டு இருக்காங்க.
உதவியாளர்கள்.
அதனுடைய விளைவாக சித்ரா அப்படிங்கிற ஒரு சகோதரி கூட இன்னைக்கு வந்து பணிச்சுமை தாங்காம தற்கொலை பண்ணியிருக்காங்க. ரொம்ப நம்ம நம்ம வந்து எங்க நம்ம ஒரு ஆ கோட்டாட்சியர் அலுவலகத்தில் முதல் முதல்ல ஒரு மீட்டிங் போடுறாங்க. மீட்டிங் போட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த சிறப்பு தீவிர திருத்தம் வந்து எப்படி பண்ண போகிறோங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக எங்களை கூப்பிட்டு வச்சு ஒரு மீட்டிங் போட்டாங்க. அந்த மீட்டிங்கில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு பூத்துக்கும் ஒரு பிஎல்ஓ, அதாவது பூத் லெவல் ஆஃபீஸர் ஒருத்தர் வந்து செப்பரேட்டாக நாங்கள் போட்டுடுவோம்.
பிஎல்ஓ. ஆஃபீசர்.
அவங்களுக்கு வந்து ஒரு அபரிமிதமான ஒரு இன்டர்நேஷ்னல் ட்ரைனிங் நாங்கள் வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்குறோம்.
ஓ!
சரிங்களா?
ம்.
ஆமாம், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான அதி புத்திசாலித்தனமான ஒரு மிகச்சிறப்பான நபரை வந்து நாங்கள் போட்டிருக்கிறோம்.
நபர்.
முப்பது நாள் டைம் இருக்குது. ஒரு நாளைக்கு நாற்பது படிவங்களை அவர் ஃபில் பண்ணாருன்னா போது முப்பது நாளில் ஆயிரத்தி இரநூறு ஃபார்ம் வந்து ஃபில்லப் பண்ணிடல.
ஃபார்ம்.
மிக எளிமையாக இதை வந்து முடிச்சிருவோம். இதே மாதிரி தமிழ்நாடு முழுக்க அனைத்து பூத், அதாவது வாக்குச்சாவடிகளுக்கும் இந்த மாதிரி நாங்கள் வந்து ஆஃபீஸர்களை வந்து நியமிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
சொல்லியிருக்காங்க.
நாங்களும் வந்து பரவாயில்ல, இது மாதிரி ஒரு சிறப்பான திட்டமாக தான் இருக்குது, இது எப்படி பண்ணுறாங்க, நாம் வந்து இந்த பிஎல்ஏ, அதாவது வந்து இந்த agent, booth level agent, அந்த ஒவ்வொரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியிலிருந்து அந்த இவங்க அவங்களும் படிவம் கொடுக்கலாம்.
agent.
அவங்களும் ஆயிரத்தி இரநூறு ஃபார்ம் கொடுத்ததுனாலும் எத்தனை பேர் கொடுத்ததுனாலும் நாங்கள் அதெல்லாம் கலெக்டாக கலெக்ட் பண்ணி கன்சால்டேட் பண்ணி முப்பதாவது நாள் நாங்கள் அதை கொடுப்போம். அதையும் அந்த கன்சால்டேட் பண்ண ரிசல்ட் அந்த இதை வந்து நீங்கள் ரிவிஷன் பண்ணி சரியான நபர்கள் தான் உள்ளே இருக்காங்களா, தவறான நபர்கள் உள்ள இருக்காங்களாங்கிறத செக் பண்ணி அதில் அப்ஜெக்ஷன் கொடுத்தீங்கன்னா அதை நாங்கள் வந்து அதை பரிசீலனை பண்ணி அதை நாங்கள் ரெடி பண்ணிக்குவோம் அப்படிங்கிறது கோட்டாட்சியர் சொல்லியிருந்தார். ஆனால் இன்னைக்கு தன்னுடைய கள நிலவரம் நாங்கள் நம்ம செந்தமிழின் இந்த வலையொலியின் சார்பாக வந்து எல்லா மாவட்டங்களும் அருகாமையில் இருக்கிற எல்லா மாவட்டங்களையும் நாம் தமிழர் கட்சியினுடைய நிர் ஏன்னா எதுக்காக நாம் தமிழர் கட்சி சொல்கிறேன், அந்த நாம் தமிழர் கட்சி நிர்வாகி மட்டும்தான் உண்மையை பேசுவான், மக்களுக்காக நிற்பான், உண்மையான தகவல் சொல்லுவான்.
மக்களுக்காக நிற்பான், ஆமாம்,
இல்லாட்டி அவங்க அவங்களுக்கு சாதகமாக பேசுவாங்க இவங்க.
கண்டிப்பாக.
அதனால வந்து இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளை சந்தித்து பேசும்போதும் எங்கள் ஊரில் நாங்கள் வந்து வில்லேஜ் தான், அங்கே வந்து எப்படி நடக்குது அப்படின்னு விசாரிக்கிற போது மிகப்பெரிய குளறுபடி. இவங்க சொல்கிற மாதிரி ஒரு நாளைக்கு நாற்பது படி வாங்க மொத்தமாக கொண்டு வந்து அங்கங்கே கொடுத்துட்டு போயிட்டாங்க, நீங்களே ஃபில் பண்ணி எடுத்துட்டு வாங்க.
ம்.
அது எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறது அந்த கொடுத்த பிஎல்ஓவுக்கும் தெரியல, அது என்ன மாதிரி பிஎல்ஓவுக்கே ட்ரைனிங் எடுத்த பிஎல்ஓவுக்கே தெரியல அப்படின்னா எதுவுமே இதை பற்றி தெரியாத இந்த SIR அப்படின்னா என்னன்னே தெரியாத இருக்கிற பொதுமக்களுடைய நிலைமையை நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க.
ட்ரைனிங். கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதில் மிக கொடுமையான விஷயம் என்னன்னா, இந்த கோட்டாட்சியர் எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி மிகச் சரியான ஒரு திட்டமிடல இது நடத்தலை. புரியுதுங்களா? அதாவது வந்து மம்தா அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆமாம் வெஸ்ட் வெஸ்ட் பெங்காலில் இந்த சிறப்பு இது வந்து நீங்கள் அங்கே இப்போ SIR வந்து நடைமுறைப்படுத்தணும்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் சொன்னோன்னையும் அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க, எங்களுடைய ஸ்டேட் கவர்மெண்ட்டு ஊழியர்களை வச்சு எங்களால் இந்த மாதிரி எல்லாம் பண்ண முடியாது, தேவைன்னா நீங்கள்
வெஸ்ட் பெங்காலில் மம்தா பானர்ஜி சொல்லியிருக்காங்க, ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட் அதிகாரிகளை வச்சு பண்ணிக்கோங்க அப்படின்னு. அது சரியான நிலைப்பாடு. அவங்க எதிர்க்கிறாங்க, அந்த எதிர்ப்பை செயலில் வந்து காட்டுறாங்க.
ம். ம்.
ஆனால் இங்கே திமுக அரசு எப்பவுமே ஆரம்பத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இரட்டை வேடம் தான் போடுறாங்க.
ம். ம்.
அதனுடைய திருப்ப திரும்ப திரும்ப நிரூபிக்கிற விதத்துல என்ன பண்றாங்கன்னா, அப்படி வெளியே வந்து இந்த பம்மாத்து வேலையெல்லாம் காட்டிட்டு சிறப்பு தீவிர இதில் வந்து முழுக்க முழுக்க அவங்களுடைய ஏஜெண்டுகள் அந்த அதிகாரிகளை வந்து ரொம்ப க்ரஷ் பண்ணி புழிஞ்சு எடுத்து அந்த வந்து வேலை வாங்கிட்டு சுமையில வந்து தத்தளிக்கிறாங்க.
கிரஷ் பண்ணி வந்து சுமை
ஏன்னா இதில் இருக்கிறவங்க யா யாரை இதில் கொண்டு போய் தள்ளியிருக்காங்க அப்படின்னா, மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கன்வாடிகள் ஊழியர்கள், அங்கன்வாடி அந்த டீச்சர்ஸ் இருப்பாங்க இல்லைங்களா, அந்த டீச்சர்ஸ் ஆயாவை கூட இதில் வந்து பிஎல்ஓவை போட்டிருக்காங்க. சமைக்க வர அவங்க ஆயா சத் சத்துணவு, அதுக்கப்புறம் வந்து ப பள்ளியில் வந்து சத்துணவு ஆயாக்கள் இருப்பாங்க இல்லையா, சத்துணவுக்கு டீச்சரை போட்டதுன்னா கூட பரவாயில்ல, சத்துணவு ஆயால கூட வந்து போட்டிருக்காங்க. இதில் சில உண்மையான விவரம் என்னன்னா, சில ஆயாக்களுக்கு வந்து கையெழுத்து கூட போட தெரியாது, சில பேருக்கு கையெழுத்து மட்டும்தான் போட தெரியும். அப்படி இருக்கிற இவங்களுக்கு வந்து இந்த முக்கிய, அதாவது வந்து நம்ம இருக்கிறது ஜனநாயக நாடு, இந்த உலகத்திலேயே வந்து மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாட்டில் இந்தியாவும் ஒன்றுன்னு சொல்கிறாங்க.
ம்.
அதுக்கு ஆணி வேறே வந்து இந்த வாக்காளர் அடையாள அட்டை தான், இந்த வாக்காளர் உரிமை தான்.
ஆமாம். உரிமை தான்.
அந்த வாக்காளர் உரிமைக்கு எவ்வளோ ஒரு ஒரு கீழ்த்தரமாக ஒரு ஒரு எப்படி சொல்கிறதுன்னா, இது வந்து ஒரு மிக முக்கியமான பணி அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் மிக சாதாரணமாக ஏதோ ஒன்று பண்ணணும். அது ஏற்கனவே ஒன்று இருக்கு. இவ்வளோ தூரம் பண்ணுறதுக்கு வந்து ஏற்கனவே இருக்கிற லிஸ்ட்டை உட்காந்து செக் பண்ணி யார் யார் வந்து நீக்கணும், யாரை சேர்த்தணும்னு பண்ணுறது சிம்பிளான வேலையை மொத்தமாக அழிச்சிட்டு நான் முதல்ல இருந்து நான் பண்ணுறேன். முதல்ல இருந்து பண்ணால் கூட பரவாயில்ல தான், ஆனால் அதுக்கான உரிய காலம் இருக்கணும். இப்போ எப்படி நம்ம இது ஆதார் கார்டுக்கு வந்து செப்பரேட்டாக ஒரு கான்ட்ராக்ட் மாதிரி வெளியே கொடுத்துருந்தாங்க.
ஆமா. தினமும் இவ்ளோ சம்பளம்னு சொல்லி குடுத்துருந்தாங்க.
ஆமாம், ஒப்பந்த பணியாளர்களுக்கு அது அது மாதிரி வந்து ஒரு ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறதுக்கு ஒரு ten rupees or twenty five rupees or five rupees அது மாதிரி வந்து ஒரு ஒப்பந்த பணியாளர். எத்தனை இளைஞர்கள் இன்னைக்கு படிச்சுட்டு வேலை இல்லாமல் சுற்றிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
ஸோ அவங்கள வந்து ரெக்ரூட் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு ஃபார்முக்கு வந்து இவ்வளோ கொடுக்கலாம், மேக்சிமம் ஒரு நா ஒரு ஆள் ஒரு நாளைக்கு இவ்வளோ ஃபார்ம்ஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்து அவங்களுக்குன்னு ஒரு அடையாள அட்டை கொடுத்து அவங்கள கணக்கெடுக்க சொல்லியிருந்தா மிகச்சரியாக படித்த இளைஞர்கள் நல்லா நல்லா பண்ணி கொடுப்பாங்க, ரொம்ப அருமையாக பண்ணி கொடுப்பாங்க.
இளைஞர்கள். கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த மாதிரி எதுவுமே பண்ணாமல் இந்த அங்கன்வாடிகள் ஊழியர்களுக்கு வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சம்பளமே மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்ங்க.
ரொம்ப குறைவு தாங்க.
வெறும் மூணாயிரம் ஒரு ஒரு மாதம் கூடி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
ம். ம்.
அது அவங்க வந்து அவங்க இருக்கிற இடத்துல இருந்து அந்த இதுக்கு போகிறதுக்கு அதுவே ரொம்ப தூரம் இருக்கும்.
ஒரு ஒரு கிலோமீட்டர் வருதுன்னா, போயிட்டு வர சார்ஜஸ்ஸு
ஆமாம், இன்னொன்று இந்த அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் இந்த சத்துணவு ஊழியர் இதெல்லாம் வந்து பகுதி நேர முழு நேர ஊழியர்களாம் வந்து இவங்களை கன்சிடர் இல்லை.
பண்ண முடியாது.
ஆமாம், பகுதி நேர ஊழியர்கள் தான், சரிங்களா?
ம். ம், ம்.
இதில் யாரெல்லாம் இருக்காங்கன்னா விடோஸ், விதவைகள், கணவனால் கைவிடப்பட்டவர்கள், ஆதரவற்ற நிலையில் இருக்கிறவங்க, மாற்றுத்திறனாளி, இந்த மாதிரியான ரொம்ப சமூகத்தில் கீழ்நிலையில நம்மளுக்கு ஏதோ ஒரு தொடுப்பு அப்படிங்கிற மாதிரியான தான் அந்த பணியில் இருக்காங்க.
ம். ம். மாற்றுத்திறனாளிகள்.
அவங்கள போய் வலுக்கட்ட அவங்கள கட்டாயப்படுத்துறதுக்கு இவங்களுக்கு எந்த விதத்தில் உரிமை இருக்கு சொல்லுங்க?
கண்டிப்பா.
விருப்பப்பட்டவர்களை வரலான்னு சொல்லலாமே தவிர இதுல வந்து கட்டாயமா நீங்க பண்ணணும் அப்படிதான். அந்த சித்ரா அப்படிங்கிற அந்த சகோதரியை வந்து இன்னைக்கு இரநூறு ஃபார்ம் நீ ஃபில்அப் பண்ணி கொடுக்கலன்னு உனக்கு மெமோ கொடுத்துருவேன், நீ வேலையை விட்டு நின்று, வேலையை விட்டு நின்னுக்கோ, நீ செய்ய முடியலன்னு நின்னுக்க. இந்த வேலை செய்யறதுக்கு அவங்க அங்கன்வாடிகளுக்கு வந்தாங்க, இந்த வேலை செய்யறதுக்கா சத்துணவு வேலைக்கு வந்தாங்க, இந்த வேலை செய்யறதுக்கு ஆசிரியர்கள் வந்தாங்களா?
கண்டிப்பா.
இப்போ இதுல என்னன்னா அந்த அங்கன்வாடியில தன்னுடைய பணியை செஞ்சு முடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு போறதுக்கு மணி நாலாயிடும்.
நாலாயிரம்.
நான்கு மணிக்கு மேல அது அவங்களுக்கு கொடுத்துருக்கிற வாக்ககம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த அவங்க இருக்கிற ஏரியாவிலிருந்து ஆறு கிலோமீட்டர், எட்டு கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டர் தள்ளி.
தள்ளி இருக்கு.
அது இந்த கோயம்புத்தூர் மாநகராட்சிகளில் ஒரு வார்டுங்கிறது பார்த்தா கொஞ்சம் நெருக்கமாக இருக்கும்.
கண்டிப்பாங்க.
அதுலேயுமே வந்து அவங்களுக்கு உண்டான சிரமம் என்னன்னா, யார் வந்து இங்கே உள்ளூர்காரரு, வேலை நிமித்தமாக வெளியூர்காரருங்க யார் வந்து தங்கியிருக்காங்க, அதை கண்டுபிடிக்கிறதும் அங்கே டவுனுக்குள்ளேயும் சிரமம் தான்.
கண்டிப்பா. சிரமம் தாங்க.
ஆனால் வில்லேஜ்லலாம் பார்த்ததுன்னா என்ன இருக்குன்னா ஒவ்வொரு ஊர் இருக்கும், இல்லாட்டி வந்து ஒவ்வொரு தோட்டத்துக்குள்ளேயும் ஒவ்வொரு ம- வீடு இருக்கும்.
ம்.
அதாவது வந்து ஒ- ஒரு வார்டுங்கிறது ஆறு கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டர் சுற்றளவுல அந்த மாதிரி பரப்பளவில் வருது.
இருக்கும், இருக்கும். ம்.
அப்படி இருக்கிற போது இந்த டீச்சருக்காவது வந்து ஏதாவது குறைந்தபட்சம் ஒரு எக்ஸலோ ஒரு ஸ்கூட்டி வண்டி வச்சிருக்கு. இந்த ஆயாங்களுக்கெல்லாம் வந்து வண்டியை ஓட்ட தெரியாது, சரிங்களா?
ஓட்ட தெரியாதுங்க அவங்களுக்கு.
அந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட இந்த படிவத்தை கொடுத்து அவங்க முப்பது நாள் ஆயிரத்தி இரநூறு ஃபார்ம் வாங்கணும். அவங்களுக்கு எழுத படிக்கவும் தெரியாது.
கண்டிப்பாங்க.
இது எ- அவங்க எப்படி பண்ணணும் அப்படின்னு டவுட் கேட்டதுனால அவங்களுக்கும் தெரியாது, இவங்களுக்கு தெரியாதுங்கிற போது பூத் ஏஜென்ட்டுக்கு எந்த விதமான ட்ரைனிங் கொடுத்த மாதிரி எனக்கு தெரியல, கொடுக்கல.
தெரியாது. இல்லைங்க. அவங்களுக்கும் ட்ரெய்னிங் இல்ல. ஆமா.
அப்படி இருக்கிற போது இந்த இது எப்படி இது கம்ப்ளீட் பண்ணுவாங்க?
ம்.
ஏற்கனவே இருக்கிற படி ஏற்கனவே ஒரு லிஸ்ட் இருக்குது. அந்த லிஸ்ட்ல இருக்கிறது சரியா தவறா அப்படின்னு பார்க்கறது எளிமையா, இல்லை இது அந்த லிஸ்ட்டை நான் கன்சிடரே பண்ண மாட்டேன், நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து பண்ணுவேங்கிறது எப்படி இருக்குன்னு பாருங்க.
கண்டிப்பாங்க. கண்டிப்பா.
ஸோ இந்த இந்த குளறுபடி தான் போயிட்டு இருக்கு. இதுல வந்து என்னன்னா ஒவ்வொரு பணியாளருமே மிகப்பெரிய மன அழுத்தத்துல ஒரு நாளைக்கு நாற்பது ஃபார்ம், நாற்பது ஃபார்ம்னா ஒரு ஃபார்மை வந்து ஃபில் பண்றதுக்கு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுங்க.
ம்.
ஒவ்வொரு விவரங்களா அவங்க சொல்றது என்னன்னா, இவ வீடு வீடா போகணும், அது ஒரு வாக்காளரை சந்திக்கிறதுக்கு மூணு டைம் போகணும்.
ஃபில் பண்றதுக்கு. போகணும்.
இதெல்லாம் வந்து சாத்தியமே படாது. இப்படி ச- இது இது இப்படி பண்ணணும்னா அவங்க முழு நேரம் காலையில் ஒன்பது மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் அவங்க செஞ்சதுன்னாங்கன்னா ஒரு பத்து குடும்பத்தை போய் பார்க்கலாம், ஒரு ஒரு இருபது இருபத்தி அஞ்சு ஃபார்ம் பண்ணலாம்.
கண்டிப்பா.
ஆனால் நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள இதை பண்ணணும். இதில் மிகப்பெரிய கொடுமை என்னன்னா, சியூஜி நம்பர் கவர்மெண்ட்லேருந்து எந்த விதமான ஒரு தொலைபேசி எண்ணோ ஒரு ஃபோனோ எதுவுமே கொடுக்காம அவங்களுடைய பர்சனல் நம்பரை எல்லா வெப்சைட்லையும் போட்டாங்க.
ம். ம். ம், ம், ம்.
ஸோ இந்த படிவத்தை கொண்டு போய் அங்கே எல்லாத்துக்கிட்டையும் கொடுத்தாச்சு. ஒருத்தன் பத்து மணிக்கு கூப்பிடுறான், ஒருத்தன் பதினோரு மணிக்கு கூப்பிடுறான், ஒருத்தன் காலையில் ஆறு மணிக்கு கூப்பிடுறாங்க. ஸோ இந்த ஆயாங்களுக்கெல்லாம் வந்து தொடர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு கால் பேசி வைக்கிறதுக்குள்ள பத்து மிஸ்டு கால். நான் இன்னைக்கு எங்கள் எங்கள் பிஎல்ஓ எங்கள் வார்டினுடைய பிஎல்ஓ கூப்பிட்டு என்னென்ன உங்களுக்கு இந்த மாதிரி அஹ், கஷ்டப்படுறீங்க, என்ன பிரச்சனை இருக்குது, ஏன் நீங்கள் வந்து வீடு வீடாக வரலன்னு சொல்லும்போது அவங்க சொல்கிறாங்க, சார் நான் இப்போ உங்களோட தொலைபேசியில் பேசிகிட்டு இருக்கிறதுக்கு இப்போ எனக்கு ஒரு பத்து பதினஞ்சு மிஸ்டு கால் வந்துருச்சு, நான் இது எப்படி சேஸ் பண்ணி எல்லாத்துக்கும் கால் பண்ணுவேன்.
பத்து மிஸ்டு கால்.
அப்படி ஒவ்வொருத்தர்கிட்ட பேசும்போது திரும்ப எனக்கு பத்து கால் வந்துடும்.
பத்து கால் வரும்.
அதுலேயும் சில பேர் ஃபோன் எடுக்கலன்னு சொல்லி எங்களை கெட்ட வார்த்தையில் பேசுகிறாங்க, சில பேர் அசிங்கமாக பேசுகிறாங்க, பெண்கள்னு தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க க தப்பு தப்பாக மெசேஜ் பண்ணுறாங்க.
ம். பண்றாங்க.
நீங்கள் பர்சனல் நம்பரை அரசு வெ- பல வெப்சைட்டில் போட்டு பப்ளிக்காக எல்லாத்துக்கும் கொடுக்கறதுக்கு யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தாங்க?
குடுக்குறது.
உங்களாலேயே நீங்களே இதை எதிர்க்கிறீங்க. இந்த வேலையை இப்படி அடாவடித்தனமாக இந்த அடிமட்ட ஊழியர்களுடைய தலையில இந்த ச- பணியை சுமத்தி செய்ய வேண்டிய கட்டாயம் திமுகவுக்கு என்ன இருக்கு?
கண்டிப்பா.
இது ஏன் இந்த திமுக இது இது ப- இது பண்ணிட்டு இருக்காங்க? ஒன்னா ஒப்பந்த அடிப்படையில புதிய ஆட்களை நீங்க ரெக்ரூட் பண்ணி நீங்க இதை SIR நீங்க தெளிவா பண்ணுங்க. அப்படி இல்லாட்டி சென்ட்ரல் கவர்மெண்ட் அதிகாரிகள் இவங்க ம- வெஸ்ட் பெங்கால் ம- ம- மம்தா அவங்க சொன்ன மாதிரி வந்து நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் அதிகாரிகள் வச்சு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நீங்க ஒதுங்க வேண்டியதானே.
வர வச்சு பண்ணிக்கலாம். ஆமா. கண்டிப்பா.
நீங்க அது- நீங்க தான் வந்து திராவிட மாடலுங்கிறீங்க, நாங்க வந்து அவங்க அடிபணிய மாட்டோம், பிஜேபிக்கு நாங்கள் கட்டுப்பட மாட்டோம் அப்படிலாம் சொல்கிற நீங்கள் இது ஏன் ஒவ்வொரு ஒவ்வொரு திட்டத்தையுமே இதுதான் இதே மாதிரி தான் அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
<chuckles> ம். இதே மாரி தான். அதுதான் இவங்க வந்து ஏ டீம்னா அவங்க பி டீம். நம்ம கரெக்ட்டா தானே சொல்லிட்டு இருக்கோம் ஆரம்பத்துல இருந்துங்க.
கரெக்டு கரெக்டு கரெக்டு. இவங்க எல்லாத்தையும் பி டீம்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையான பி டீமே வந்து திமுக தான்.
கண்டிப்பா. அ திமுக தான்.
மத்திய அரசு வந்து எத்தனை திட்டங்கள் சொல்லிக்குது. நம்ம நாம் தமிழர் கட்சி இடும்பவனம் கார்த்திக் வந்து திமுக எந்தெந்த வகையில பாஜகவுக்கு துணை போயிருக்குது, யார் உண்மையான பி டீம், ஒரு புத்தகமே எழுதுற அளவுக்கு இவங்க வந்து நடந்திருக்காங்க.
அளவுக்கு வச்சிருக்காங்க.
அதுதான் உண்மை.
ஆமாங்க.
ஏன்னா இது இது வந்து பொதுமக்களுக்கே நான் இது இது வழியா என்ன சொல்றேன்னா, தயவு செஞ்சு அந்த புத்தகத்தை ஒவ்வொருத்தரும் வாங்கி படிங்க. அப்பதான் திமுக என்னென்ன விதமான கள்ளத்தனமான வேலைகளெல்லாம் நீங்க திமுக வந்து இந்த தமிழ்நாட்டில் செஞ்சிருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து தெரியும். இந்த இந்த பூத் லெவல் ஏஜென்ட் போடுறதுல எந்த ஒரு திமுகவை தவிர எந்த ஒரு கட்சியுமே இதுல சப்போர்ட் இல்லை.
இல்ல.
யாருமே இந்த வேலைக்கு வரல.
ம்.
பிஎல்ஓ தனிச்சு விடப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த தாசில்தாரராக இருக்கிறவங்க, கோட்டாட்சியராக இருக்கிறாங்க, வட்டாட்சியர், சாரி இது மாவட்ட ஆட்சியர், இவங்க எல்லாருமே வந்து அவங்கெல்லாம் வந்து நல்ல சொஃபஸ்டிகேட்டடாக ஒரு நல்ல ஹை சேலரியில் குவார்டர்ஸு, ஜீப்பு, டிரைவரு, நல்ல ஒரு நிலையில இருந்துட்டு, ஆனால் இவங்களை வந்து அவங்களுடைய கஷ்டம் என்னன்னு புரிஞ்சுக்காம கூட வந்து அவங்கள ரொம்ப புஷ் பண்ணி அவங்க இந்த வேலையை விட்டு நின்று அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன பண்ணுவாங்க?
எல்லாம் இருக்காங்க. ம். கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகுறாங்க.
ஏன்னா ஆ ஆமாம், ஒருத்தர் வந்து தற்கொலைக்கே முயல்றாரு.
ம்.
கடைசிய கடைசியாக வந்து இந்த உயரை எப்படியாவது நம்ம வாழணும் அப்படிங்கிறதுக்காக தானே கஷ்டப்பட்டு எல்லாரும் உழைக்கிறாங்க, படிக்கிறாங்க, அரசியல் கட்சி எல்லாமே வந்து இது இதுக்காக தானே வாழ்றாங்க.
கண்டிப்பா.
ஆனால் அந்த உயிரையே மாற்றிக்கிறேன்னா அவங்களுக்கு எவ்வளோ ஒரு மன உளைச்சல் இருந்திருக்கும்.
கண்டிப்பா. கண்டிப்பாங்க.
ஸோ இப்போ ஏற்பட்ட இந்த SIR அப்படிங்கிற இந்த தீவிர வாக்காளர் தீவிர இந்த திருத்தம்ங்கிறது வந்து தேவைதானா, இது தேவையான வேலையா அப்படின்னா அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே கிடையாது.
கிடையாது.
ஏன்னா ஏற்கனவே நம்ம கிட்ட பட்டியல் இருக்குது.
கண்டிப்பா.
அது பிரகாரம் தான் இத்தனை பிரதமர் வந்திருக்காங்க, இத்தனை முதலமைச்சர் வந்திருக்காங்க, இத்தனை எலெக்ஷன் நடந்திருக்குது, உள்ளாட்சி தேர்தல் நடந்திருக்குது, எல்லாமே இதை வச்சு தானே நடந்திருக்குது.
முதலமைச்சர் வந்திருக்காங்க. ஆமாங்க.
இன்னைக்கு அதெல்லாம் எதுவுமே நான் கன்சிடர் பண்ண மாட்டேன் அப்படின்னா இப்போ எல்லாரும் என்ன, வெளிநாட்டுலேருந்து எல்லாரும் இங்கே புதுசாக இங்கே உள்ள வந்துட்டாங்களா, இந்தியாவுக்குள்ள எல்லாரும் மிக்ஸ் ஆயிட்டாங்களா?
<laughs> கண்டிப்பா.
இல்லை நீங்கள் எதுக்கா இது என்ன கா ஏதாவது ஒரு காரணம் வேணும்ல.
காரணம். கண்டிப்பா.
ஏற்கனவே இருக்கிறது தப்பு அப்படின்னா அது என்ன தப்பு, அந்த தப்பை சரி பண்ணு. நீ மொத்தமாக அழிச்சிட்டு முழுசாக கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கான எந்த காரணமுமே இல்லையே.
கண்டிப்பா. இல்ல.
ஒரு இந்த இதில் யார் யார் ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்கன்னா அங்கன்வாடி ஊழியர்கள், சத்துணவு ஊழியர்கள், அதுக்கப்புறம் வந்து ஆசிரியர்கள்.
ஆமா. ஆசிரியர்.
இந்த ஆசிரியர்களுக்கு ரெண்டு மணி வரைக்கும் ஸ்கூல்ல இருந்து ரெண்டு மணிக்கு மேலே போகணும்னு வேற சொல்றாங்களாமா. அப்போ அந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு யார் பாடம் சொல்லி கொடுப்பாங்க?
கண்டிப்பாங்க.
மாணவர்களுடைய ஒவ்வொரு நேரமுமே மிக மிக மு முக்கியமானது, பொன்னான நேரங்கள் தான் ஒவ்வொரு நிமிஷமுமே.
கண்டிப்பா.
அப்போ நீங்கள் மத்தியானத்துக்கு மேலே நீங்கள் ஒரு மாதத்துக்கு வாத்தியார்கள் எல்லாத்தையும் நீங்கள் வெளியே அனுப்பிச்சுட்டு இந்த இது பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அந்த அந்த நேரத்தில் குழந்தைங்களுக்கு யார் பாடம் சொல்லி கொடுப்பாங்க?
வெளிய அனுப்பிச்சுட்டா, குழந்தைகளுக்கு யார் பாடம் சொல்லிக் குடுப்பாங்க?
அதுக்கப்புறம் இந்த விஏஓ விஏஓனுடைய உதவியாளர், விஏஓனுடைய உதவியாளருடைய பணியே என்னன்னா, அவர் எந்த டாக்குமெண்ட்லையும் கையெழுத்து போடுறதுக்கோ எந்த டாக்குமெண்ட்லையும் எழுதுறதுக்கோ அவருக்கு அதிகாரமே கிடையாது.
ம். கண்டிப்பா.
அவருக்கான வேலையே வந்து விஏஓவுக்கு நிலம் அளக்கிறதுக்கோ அந்த நோட்டு புத்தகங்களை கொண்டு போயிட்டு கொண்டு வர்றதுக்கான ஒரு உதவியாளர் தானே தவிர அவர் நோட்டில் கை வச்சு எழுதுறதுக்கான எந்த விதமான அவருக்கு ஒரு இதுவுமே கிடையாது.
உதவியாளர். ம், ம்.
அப்பே அப்படிப்பட்டவங்களை அவங்க அவங்களுக்கு எந்த அளவுக்கு கல்வி அறிவு இருக்கோ, அவங்களுடைய நாலேஜ் எந்த மாதிரி இருக்கோ, அந்த யார் அந்த இடத்துல இருப்பாங்க.
கண்டிப்பா. ம், ம், ம்.
அப்போ அவங்கள போயிட்டு நீங்கள் இந்த படிவத்தெல்லாம் ஃபில் பண்ணி இது பண்ணுங்கன்னு சொன்னால் அவங்க இந்த காட்டுக்குள்ளே போ அவங்களுக்கு முதலே வந்து இன்டர்நெட்டே யூஸ் பண்ண தெரியாது.
கண்டிப்பா.
அவங்க எப்படி ஆன்லைனில் அப்டேட் பண்ணுவாங்க, அவங்க எப்படி ஃபார்ம் எல்லாம் வந்து ஃபில்லப் பண்ணுவாங்க, எந்த விதமான ஒரு அடிப்படை கட்டமைப்பே இது இல்லை. ட்ரைனிங் ட்ரைனிங் கரெக்டாக இல்லை, அந்த ஃபார்மை எப்படி கொண்டு போய் கொடுத்து எப்படி வாங்கணுங்கிறதுக்கான ஒரு திட்டமிடல் கிடையாது, அதை எப்படி அப்லோட் பண்ணுவாங்கன்னு தெரில.
கண்டிப்பா.
இதில் எல்லாரும் கழிச்சு முப்பது நாள் கழிச்சு எந்த பட்டியல். ஸோ இந்த குளறுபடிகளெல்லாம் போயிட்டு இருந்ததுன்னா ஆயிரத்தி இரநூறு வாக்குகள் இருக்கக்கூடிய ஒரு வாக்குச்சாவடியில் இரநூறு முந்நூறு ஃபார்ம் வாங்கினாங்கன்னாவே ரொம்ப பெரிய விஷயம்.
இதுல என் மீதி பேத்துக்கான வாக்கு வாக்குரிமையே இல்லாம போயிருமே!
ஆமாம், வாக்குரிமையே இல்லாமல் போயிடும். அதனால தான் அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி வன்மையாக அதை வந்து எதிர்க்கு.
வன்மையா கண்டிக்கிறோம். அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனாலும் அதையும் மீறி இந்த அரசாங்கம் அத வந்து கொண்டு வரணும்னே ஒரு தீர்மானத்துல இருக்கு.
ஆமாம், இவங்க முழுக்க முழுக்க உள்நோக்கத்தோட நாங்கள் இந்த மாதிரி நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுகிற மாதிரி அழுகு அப்படிங்கிற மாதிரி தான்.
மாரி ஆளு.
அவன் சென்ட்ரல் கவர்மெண்ட் என்னெல்லாம் கொண்டு வருதோ அதை வந்து நாங்கள் பயங்கரமாக எதுக்குறேன்னு இந்த திராவிட கட்சி சொல்லும்.
ஆமா. சொல்லும்.
ஆனால் வாயில பேசிகிட்டு இருப்பாங்க, வேலை ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த வேலை நடந்துட்டு இருக்குது.
நடந்துட்டு இருக்கும். ஆமாங்க.
இந்த சிறப்பு தீவிர திருத்தத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு குளறுபடி தான் இது, தேவையில்லாத வேலை. இதில் வந்து யாரெல்லாம் வாக்காளர்களை உள்ளே வர போகிறாங்கன்னா இங்கே இருக்கிற ஏற்கனவே ஓட்டு போட்டிருந்த தமிழர்கள் எல்லாத்தையும் வந்து இந்த வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கிட்டு வடவர்கள் தான் வந்து வாக்காளர்களாக இங்கே உள்ளே வர போகிறாங்க.
நீக்கிட்டு.
அந்த வேலை தான் முழுக்க முழுக்க இது நடந்துட்டு இருக்குது.
நடந்தது.
SIR பணியில் ஈடுபட்டிருக்கிற அங்கன்வாடிகள் அங்கன்வாடி ஊழியர்கள், சத்துணவு ஊழியர்கள் உட்பட எந்த ஒரு ஊழியராக இருந்தாலும் இதில் தங்களுக்கு உடன்பாடு இல்லை என்றால் மேலதிகாரிகள் இவர்களை யாரையும் வந்து கட்டுப்படுத்தவோ அவர்களை கட்டாயப்படுத்தவோ கூடாது. அப்படி இந்த வேலையை நீங்கள் செய்யலை அப்படின்னா உங்களை வேலையை விட்டு நாங்கள் நீக்கிடுவோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு அந்த அதிகாரிகளுக்கும் எந்த விதமான உரிமையும் கிடையாது. ஏன்னா இந்த வேலையை செய்கிறதுக்காக அவங்க இந்த பணிக்கு வரல. அவங்க ரெகுலராக அவங்க எந்த வேலை செய்வாங்களோ அந்த வேலையை செய்கிறதுக்கு அவங்களுக்கு அனுமதிக்கணும். அதே சமயத்தில் இந்த தமிழ்நாட்டில் பூர்வக்குடிகளாக இருக்கிற, பழங்குடிகளாக இருக்கிற இந்த தமிழ் மக்களுடைய எந்த ஒரு வாக்காளருக்கும் இதில் வந்து வாக்கு செலுத்த முடியாத மாதிரி வாக்காளர் பட்டியலிருந்து அவங்களுடைய பெயர் விடுபட்டு போயிடக்கூடாது. மிக கவனமாக பொறுமையாக இன்னும் காலம் அதிகமாக கூட எடுத்து இதை சிறப்பாக செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் கேட்டுட்டு அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.